சின்ன மருமகள் இன்றைக்கான எபிசோடில் வந்து ஆறுமுகமும் கண்மணியும் நம்ம வந்து தமிழை பார்த்து பேசணும், நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் பார்த்துட்டு தமிழ்கிட்டையும் பேசுகிறாங்க. நீங்கள் வந்து நீங்கள் இருந்ததுனால தான் எங்களுக்கு கல்யாணமே நல்லபடியாக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு தமிழும் ஒன்று அதுக்கெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நான் நல்லதுக்கு தானே பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் வந்துட்டு பாட்டி உடம்பு சரியில்லாமல் போகுது. மறுநாள் காலையில் வந்து பாட்டியை போய் எழுப்ப போகிறாங்க. எழுப்பும்போது பாட்டி எழும்பவே மாட்டாங்கிறாங்க. என்ன என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. அப்படியே டாக்டருக்கு கால் பண்ணி டாக்டரும் வந்து பார்க்குறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பாட்டி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை திடீர்னு கேட்டதும் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டு நின்றுட்டுருக்காங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து தமிழுக்கு வந்து தகவல் சொல்கிறாங்க. இந்த தகவல் வந்து தமிழுக்கு லேட்டாக தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் லேட்டாக தான் கிளம்பி வராங்க. வந்துட்டு எனக்காக மாமா கிட்ட நீங்கள் பல தடவை ரொம்பவே பாசமாக எல்லாமே விஷயமும் சொல்லியிருக்கீங்க, இதுக்கு நான் என்ன கைமாறு பண்ண போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் எப்படி போயிட்டீங்களே பாட்டி அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி தமிழும் அழுதுட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா அமைச்சர் வீட்டில் உள்ள மரணம் அப்படிங்கிறதுனால எல்லா ஏற்பாடும் தடபுடலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பக்கம் எல்லாரும் உட்காந்து ஒரே அழுகையாக அழுதுட்டுருக்காங்க. இதோட வந்து இன்றைக்கான எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.